மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியினால் என்ன சுப பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். மிதுனம் ராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் பொறுப்பேற்று வரக்கூடியவர். அதாவது 7 அப்படிங்கிறது நண்பர்கள், கூட்டாளிகள், வெளிவட்டார பழக்க வழக்க தொடர்புகள், லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவை பற்றி சொல்லக்கூடிய, இணைப்பை பற்றி சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படிங்கிறத அமைப்பை பற்றி சொல்லக்கூடிய இடம். அதாவது ஒரு பணத்துக்கு ஜாமீன் போடுற இடம் இந்த இடம்தான். உத்தரவாதம் கொடுக்கறது, நீ கொடு நானாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஒருத்தருக்கு தேடி போய் உதவி செய்வது, மற்றவர்கள் நமக்கு உதவி செய்வது, இப்படியாக எல்லா விஷயங்களுமே சொல்லக்கூடிய இடம் இந்த 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துக்கு குரு பகவான் பொறுப்பு. அப்போ மிதுன ராசிக்கு 7ஆம் அதிபதி குரு பகவான். அதே மாதிரி 10ஆம் அதிபதியும் குரு பகவான் தான். அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திற்குமே குரு பகவான் தான் பொறுப்பு. இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டால், மிதுன ராசி அப்படிங்கிறது உபய ராசி. அதாவது சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது உபயராசி. காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது வீடு, தைரிய வீடு, தன்னம்பிக்கை ஸ்தானம் அப்படிங்கிறது. எதையுமே என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற வெறி வைராக்கியம் அதிகமாக இருக்கும். எப்பவுமே ஒரு நுண்ணறிவு திறனோடு நம்ம சிந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இது இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணும், இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு எல்லாத்தையும் செய்வோம். ஆனால் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டி அதில் தோல்வி அடைகிறவங்களும் இந்த மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் தான். எப்படின்னு கேட்டால், நீங்கள் போடுற திட்டம் எல்லா பேர்த்துக்கும் உதவிகரமாக இருக்கும், சக்ஸஸாக இருக்கும். நீங்கள் என்ன உபதேசங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிறீங்களோ அது அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவங்க உங்களுடைய அறிவுரைகளை கேட்டு அவங்க நல்லா வந்துடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ உங்களை வச்சு மற்றவர்கள் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுன ராசிக்குண்டு. ஆனால் தனக்குன்னு ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது அதில் தோல்வி அடைய வேண்டிய கட்டாயம் வந்துடும். இது இயல்பாகவே மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ஏன் அப்படிங்கிறதுனா, இவங்க பொதுவாகவே நீங்கள் பிறரைத்தான் அதிகமாக நம்பக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களை நம்புவீங்க. ஆனால் அடுத்தவர்கள் அப்படிங்கிறது நம்ம கூட கொஞ்சம் பழகிட்டாங்கன்னா அவங்களுக்காக நம்ம என்ன வேணும்னாலும் செய்து கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். அப்போ ஒரு அதிகபட்சமான நம்பிக்கை அப்படிங்கிறது மற்றவர்கள் மீது வைக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் நாம் அங்கே சில இழப்பீடுகளை நம்ம சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுறோம். இதுதான் உண்மையான விஷயம்.
அப்போ மிதுனராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில பின்னடைவுகளை சந்திப்பதற்கும் ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்மை நாமே ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்காத ஒரு சூழ்நிலைகள், நம்முடைய எதிர்கால தேவைகளை நாம் பூர்த்தி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள், நமக்குன்னு எதையுமே வச்சுக்கிறாம தான தர்மங்கள் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு நமக்குன்னு பார்க்குற போது ஒன்றுமே இல்லாமல் போகிற ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது, தன்னை சார்ந்தவர்களுக்காகவே அதிகமாகவே செஞ்சு நல்ல பேர் வாங்கிட்டு கடைசியில் லாஸ்ட்டில் என்ன சொல்லிடுவாங்க, உன்னால் எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளை சொல்லக்கூடிய அமைப்பிலெல்லாம் சில பேர் வந்துடுவாங்க. ஆக மற்றவர்களுக்கு ஏணி தான். எப்படி மற்றவர்கள் உயர்வதற்கு மிதுனராசி நண்பர்கள் ஏணி தான். எப்போவுமே வெற்றி படிக்கட்டுகளாக இருப்பீங்க மற்றவர்களுக்கு. அவ்வளோ ஒரு நுண்ணறிவு திறன் அப்படிங்கிறது உங்கள் திறமையெல்லாம் மற்றவர்களுக்கு தான். ஆனால் சமய சந்தர்ப்பங்கள் வாய்க்கிற பொழுது தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா குரு தசையில் தான் மிகப்பெரிய இழப்பீடுகளால் நீங்கள் சந்திக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வந்துடுவீங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்திலேயே ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவருக்கெல்லாம் குரு தசை நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் சகல விதத்திலையும் இழப்பீடுகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். இந்த ஏழாம் இடம் அத்தனையுமே இழப்பீடு தான். குரு தசை மட்டும் உங்களுக்கு வரவே கூடாது, புரியுதுங்களா? அப்போது குரு தசை அப்படிங்கிறது நமக்கு மாரக பாதகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இப்போ அந்த டயத்தில் தான் நிறைய பேருக்கு நம்பி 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 ஏமாறுறது, என்ன வேணாலும் செய்து கொடுத்துட்டு பழிபாரங்களை நம்ம சுமக்கிறது, நல்ல விஷயங்கள் பண்ணி நமக்கு நாமே கெட்ட பலனை வாங்கிக்கிறது. என்ன தான் ஓடி ஓடி உபதேசங்கள் பண்ணாலும் நமக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காது. நிறைய விஷயங்களை வந்து நம்ம பின்னடைவை சந்தித்து வாழ்க்கையே வெறுத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த குருதசையில் தான் வந்துடும். அதனால் ஏழாம் அதிபதி மாரகாதிபதி அப்படிங்கிறது. தொழில் விஷயங்களும் அதே மாதிரி தான். ஒரு வேலையை நிரந்தரமாக செய்யவே முடியாது, செஞ்சுக்கிட்டே இருப்போம், நெருக்கடி வந்துடும், அதை விட்டு மாறுவோம். ப்ரெஷர் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. மிதுனராசி நண்பர்கள் எங்கே போய் வேலை பார்த்தாலும் நீங்கள் மாடாக உழைச்சாலும் அப்புறம் உங்களை விட மாட்டாங்க, மேலும் மேலும் வேலையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவுதான் ஒரு மனுஷனுக்கு கெப்பாசிட்டி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அதையும் தாண்டி, அதாவது 5-6 பேர் செய்கிற வேலையை ஒரு ஆள் செய்ய முடியுமா? அந்த அளவுக்கு வேலை சுமையை வந்து அதிகப்படுத்துவாங்க. இப்படியாக உங்களுக்கு பல விஷயங்களில் வந்து நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் நெருக்கடிகளை சந்திச்சு சந்திச்சே மிதுனராசி நண்பர்கள் போதும் போதும் ஆயிரும். ஒரு கட்டத்தில் என்னடா வாழ்க்கை இது வேணாம் அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் நம்ம தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளெல்லாம் இருக்கும். அப்போ மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 7 அப்படிங்கிறது குருவனுடைய வீடு. அப்போ குரு பகவான் அப்படிங்கிறதான் தசை நடத்துகின்ற பொழுது மிகுந்த சிரமங்களை கொடுப்பார். அப்போ குரு தசை நமக்கு வரவே கூடாதுன்னா வராமல் இருக்குமா? கட்டாயம் வந்து தான் தீரும். இல்லாட்டி குரு புத்தியாவது வரும். இதுக்கிடையில் நீங்கள் பிறந்த நாமயோகம், கரணம், திதி, வாரம், நட்சத்திரத்தின் அடிப்படையில் அந்த கிரகங்களுடைய ஆதிக்கங்கள் சில பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ இந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை போது சுயஜாதங்களும் கொஞ்சம் தெளிவாக ஆய்வு பண்ணி பர்ஃபெக்டாக ஆய்வு பண்ணணும். சும்மா வந்து கட்டத்தை பார்த்தோன்னே உனக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படி இப்படி அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது ஐயா. என்ன திதியில் பிறந்திருக்கிறாரு, சூனியங்கள் என்ன, எந்த நட்சத்திரத்தில் முடக்காதிபதி இருக்கிறாரு, அந்த சூனிய பாவங்களுடைய அதிபதிகள் யார், அவங்க எங்கே இருக்கிறாங்க, நம்ம வாழ்க்கைக்கு அவங்க என்ன ஆதாரமாக இருக்கிறாங்க, நம்ம முன்னேற்றத்துக்கு எந்த கிரகம் ஆதாரமாக இருக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் அவசியம் வேணும். நாமயோகத்தின் அடிப்படையிலெல்லாம் யோகாதிபதி யார், அபயோகி யாருன்னு கண்டுபிடிச்சி அவர் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து நல்ல விஷயம் எதை நம்ம எதிர்பார்க்கலாம், அது எப்போ நடக்கும், அந்த தசாபுத்தி காலங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சு செயல்படணும். கரணநாதன் யாருன்னு பார்க்கணும். எப்படி கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் கூட அந்த கரணநாதன் அப்படிங்கிற கிரகம் தான் அவங்களை காப்பாற்றும் அப்படிங்கிற அமைப்பு நிச்சயமாக உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய தசை நடக்கின்ற காலத்தில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருத்தர் வந்து வனிசை கரணத்தில் பிறந்திருக்கிறாரு, சூரியன் தான் கரணநாதன் அப்படிங்கிற பொழுது இந்த காலகட்டத்தில் சூரியன் பாதிக்கப்படாமல் இருந்தால் அவர் அவயோகி நட்சத்திரத்தில் இல்லாமையோ முடக்கு நட்சத்திரங்கள் இல்லாமையோ தனிப்பட்ட முறையில் ராஜாவாக இருக்கின்ற பொழுது அந்த சூரியனுடைய தசையில் அந்த ஜாதகர் பர்ஃபெக்டாக எந்த ஒரு விஷயத்திலும் சாதித்து வெளியே வந்துடுவார். அவர் வந்து எப்பேற்பட்ட மைனஸான நெகட்டிவான விஷயங்களை அவர் போய் சந்திக்க முடியாது, அடித்து தூள் தூளான வரைக்கும் வெளியே முன்னாடி வந்துடுவார். அங்கே சூரியன் பலமிழந்திருந்தால் என்ன செய்ய முடியும்? அதே மாதிரி அந்த கருணநாதனை பலப்படுத்தக்கூடிய அமைப்பிலெல்லாம் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணினா தான் நம்ம சிறப்பாக வர முடியும். இந்த மாதிரி ஜாதகங்களில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பொதுவாக கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து லட்சோப லட்சம் கோடான கோடி மிதுனராசி நண்பர்களில் கண்டிப்பாக ஒரு 40% பேருக்கு அந்த பலன் பளிச்சு தான் தீரும், கிடைச்சே தீரும். பாக்கி 60% பேருக்கு கிடைக்காது. அதுக்கு தான் ஜாதகத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் பெர்ஃபெக்டாக சரியாக வர்றவங்களுக்கு தான் இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக பொருந்தும். இல்லை என்றால் பொருந்தாது. கோச்சார பலனை பார்த்துட்டு நீங்கள் எனக்காகலை உனக்காகலை, நீங்கள் சொல்கிறது பூரா டூப்ளிகேட்டு, உருட்டுறீங்க பெரட்டுறீங்க, என்ன ஜோசியம்டா இது, நாங்கள் உழைச்சி சம்பாதிச்சுக்கிறோம், உன் வேலையை பாரு, இந்த மாதிரிலாம் நிறைய நண்பர்கள் பேசுவாங்க. ஆனால் உண்மையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும். வாழ்க்கையில் பிரச்சனைன்னு வந்தால் கண்டிப்பாக ஜோதிடத்தில் போய் நம்ம ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணணும். உடம்புக்கு முடியலைன்னா ஓடுறோம்ல டாக்டர்கிட்ட, அது மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனைனா கண்டிப்பாக போய் ஜாதகத்தை தெளிவாக பார்க்கணும். 10 மருத்துவமனையை போயிட்டு வந்திருப்போம், அப்பயும் நோய் குணமாகாது. அப்போ ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு போவோம், அங்கே சரியாயிரும். என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு நல்ல வழிகாட்டி அங்கே கிடைச்சிருவார், அங்கே ஒரு ட்ரீட்மெண்ட் பக்காவாக இருக்கும். அது மாதிரி ஜாதகத்திலும் சில விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெளிவான விளக்கம் கிடைக்கிற இடத்துல தான் கிடைக்கும். அப்போ பர்ஃபெக்டாக பார்க்கணும், சரிங்களா? சரி, பரவாயில்ல. இப்போ குரு பகவான் பயிற்சியாகி 10ல் வருகின்ற பொழுது என்ன நடக்கும்? அதாவது 10ஆம் இடத்தில் குரு அப்படிங்கிறது ஜீவனஸ்தானத்தில் இருந்தால் ஜீவனத்தை கையஸ்ட்டாக கொடுத்து, போஸ்டிங் நல்ல கையஸ்ட்டாக கொடுத்துட்டு அதில் நெருக்கடிகளை கொடுத்து நம்மளை சிரமப்படுத்துவார். அதே லக்னத்தில் ராசியில் குரு இருந்தால் இங்கேயும் நெருக்கடிகள் தான்.
அப்போ நெருக்கடிகள் என்றாலும் வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வருகின்ற பொழுதெல்லாம் நாம் அதிலிருந்து மீண்டு எப்படி வெளியே வர்றது? அப்போ குருவனுடைய பார்க்கக்கூடிய இடங்கள் என்ன? அவர் பார்க்கின்ற இடங்கள் உங்களுடைய மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் பார்வையாக, எப்படி ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை தான் பார்க்கும், துலாம் ராசியை பார்க்கும். இந்த இடத்துல என்னது, மனம் சந்தோஷமாக அடையும், எதையுமே துணிச்சலாக நம்மளால் செய்ய முடியும். அப்போ எதில் வேணாலும் ஈடுபட்டு நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தைரியம் வந்துடும். அப்போது மனம் தெளிவாயிட்டா சிந்தனையும் செயலும் தெளிவாகும். அப்போ குருவனுடைய பார்வை மனதில், மனம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் தான் விழுகின்றது. அப்போ இந்த வருஷம் முழுவதும் நாம் பிரைட்டாக சிந்திப்போம், நல்லா யோசிப்போம், எதை எப்படி பண்ணணும் திட்டம் போட்டு செயல்பட்டு காரிய செயலாற்றுவோம். அப்போ நமக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகள். அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் பெறுவோம் அப்படிங்கிறது. புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலயமாக ஒரு நல்ல ஆதாயத்தை பெறுவோம். தொட்ட காரியங்கள் துலங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். புரியுதுங்களா? நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்ட வேலையெல்லாம் சிறப்பாக நடைபெறும். திருமண பந்தங்கள் கைகூடி வரும். போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு நல்ல அதை ஒரு வெற்றி வாய்ப்புகளை சூடக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். உயர் பதவிகள், ப்ரொமோஷன் இதெல்லாம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடத்துல அந்த பார்வை, ஐந்தாம் இடம் வந்து பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு தாராளமாக போய் இறங்கலாம். ஆனால் கவனத்துடன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அஞ்சாம் இடத்துல கிடைக்கும். உயர்கல்வியெல்லாம் தடையில்லாமல் நடக்கும் ஐயா. நல்லா படித்து முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி அவருடைய பார்வை தன் வீட்டை தானே பார்ப்பார் ஏழாம் பார்வையாக. அப்போ தன் வீட்டை தானே பார்க்கின்ற பொழுது எந்த அளவுக்கு அந்த தசை நடத்துகின்ற பொழுது கெடு பலன்களை நமக்கு கொடுக்குறாரோ அதையெல்லாம் மாற்றி சுப பலன்களை அதிகப்படுத்துவார். கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல லைஃப் பார்ட்னர், நல்ல திருமண வரன், நல்ல ஒரு நண்பர்கள், நல்லதொரு கூட்டாளிகள், நல்லதொரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், செய்யக்கூடிய வேலைகள், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறது, வியாபார தொடர்புகள் அத்தனையும் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த குருவனுடைய பார்வை ஏழில் வருகின்றது. தன் வீட்டை தானே பார்க்கின்ற பொழுது இதை விட சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். அப்போ ஏதோ ஒரு மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நல்ல விஷயங்களை அப்படிங்கிற தாராளமாக எதிர்பார்க்கலாம் இல்லையா? அந்த அமைப்பில் நிச்சயமாக இந்த குரு பகவான் நல்ல பலனை கொடுப்பார். அவருடைய ஒன்பதாம் பார்வை பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது. இந்த காலகட்டத்தில் இந்த 2021 அங்கே ராகும் வேற பயிற்சியாகி பாக்கியஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்போ ராகு பயிற்சியாகி பாகிஸ்தானத்தில் இருக்கிற அவர் பார்க்கின்ற வீடு அப்படிங்கிறது வந்து மூன்றாம் இடை பார்ப்பார், 3ல் கேது இருப்பார் கோச்சாரத்தில். வழக்குகள் வெற்றியடையும் அப்படிங்கிற அமைப்பு, முயற்சி முன்னேற்றங்களாவது தடையில்லாமல் போயிட்டு இருக்கும். நிச்சயமாக நல்லது நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆனால் பாக்கியஸ்தானத்தில் ராகு இருந்தால் அந்த முன்னோர்களுடைய வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அது இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு அது சப்போர்ட்டிங்காக இருக்காது. ஒரு தோஷ நிவர்த்திகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறது. ஆக உக்கிரமான தெய்வங்களை எல்லாம் வணங்கி வழிபட சொல்லுங்க ஐயா.
இப்போ காளி கோயிலுக்கு போகிறோம், மாரியம்மன் கோயிலுக்கு போகிறோம், கருப்பசாமி கோயிலுக்கு போகிறோம், ஐயனார் கோயிலுக்கு போகிறோம், ஐயப்ப சாமிக்கு போகிறோம். இப்படியாக உக்கிர தெய்வங்களை வணங்கணும். அந்த உக்கிர தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களுக்கு நம்ம பொருட்கள் வாங்கி கொடுக்கணும், தானங்கள் பண்ணணும், தர்மங்கள் பண்ணணும். இப்படியாக நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. ஆனால் அந்த இடத்தில் அந்த குருவனுடைய பார்வையும் விழுவதால் ஆன்மீக பயணம், நல்ல சிந்தனை, நல்ல செயல்பாடுகள், தொட்டதெல்லாம் நமக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு. தர்மத்தின் வழியாக இது வரைக்கும் நான் எனக்கு புண்ணியமே கிடைக்கல, நிறைய தான தர்மம் பண்ணேன், ஒன்றுமே ஆகலை, பண்ணி பண்ணி ஒன்றும் இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்ல நினைக்கிறவங்க கவலைப்படாதீங்க. அதாவது வந்து பகவான் எப்போ நமக்கு கொடுப்பாரு? அவருடைய பார்வை நம்ம மேலே விழுகிற போது, அவருடைய கருணை நமக்கு கிடைக்கிற போது நிச்சயமாக கிடைக்கும். அப்போது ஒரு 11 மாதம் கஷ்டப்பட்டேன் ஐயா, இந்த மாதம் கொஞ்சம் பரவாயில்ல. 11 வருஷம் கஷ்டப்பட்டேன் ஐயா, இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற அமைப்பில் தான் நீங்கள் சிறப்பாக இயங்க போகிறீங்க. பற்றாக்குறைக்கு வந்து சனி பகவான் வேறு 10ல் இருப்பார். நல்லது ஒரு வேலை வாய்ப்பு, நல்லதொரு பிஸ்னஸ் வாய்ப்பு, ஒரு உயர் பதவி. ஏன்னா அரசியல் அரசு சார்ந்த துறைகளிலெல்லாம் சிறப்பான ஒரு செயல்பாடு. எந்த துறையில் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மிதுனராசி நண்பர்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அதனால் வந்து நமக்கு இனிமேல் ஒரு நெகட்டிவான பலனா அப்படிங்கிறத சிந்திக்காமல் பாசிட்டிவாக சிந்திங்க. நம்மளால் முடியும்னு சிந்திங்க. இது வரைக்கும் எப்படியோ இனிமேலும் நல்லா இருப்போம் அப்படின்னு சிந்திங்க. நிச்சயமாக சனி பகவானுடைய சப்போர்ட் இருக்குது, குருபகவானுடைய பார்வை சப்போர்ட்டுகள் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பலனை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதுனால 5, 7, 9ஆம் இடங்கள், அதாவது 5 அதிர்ஷ்டஸ்தானம் வலுப்பெறுது, 7 களத்திரஸ்தானம் வலுப்பெறுது, 9 பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. அப்போ அதிர்ஷ்டத்தின் மூலியமாக பணவரவு, 7ஆம் இடத்தில் நமக்கு குடும்பம் அப்படிங்கிறது சப்போர்ட்டிங்கையும், 9ஆம் இடம் சகல பாக்கியம் அனுபவிக்க போகிறோம். அப்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நமக்கான பாக்கியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. அப்போ ஒட்டு மொத்தத்தில் சொல்லப்போனால் பல விஷயங்கள் நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற போது இந்த இடத்துல நம்ம அதைத்தான் ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கணும். பரவாயில்லையா, மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி அற்புதமாக இருக்குது. 10ல் சனி மிக மிக சிறப்பையா அப்படி சொல்லி நம்ம இந்த காணொலியை முடிக்கலாம். அவ்வளோதான். வளவளன்னு பேசினா ஒன்றும் இல்லை. நடக்க போகிற 4 விஷயங்கள் நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் நல்லதொரு வேலை வாய்ப்பு, சிறப்பான தொழில் வளம், நல்லதொரு குடும்பம், உறவுகள் அப்படிங்கிறது எல்லாமே சப்போர்ட்டிங், நண்பர்கள் சப்போர்ட்டிங், எல்லா விஷயத்திலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பில் தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.